அனைவருக்கும் வணக்கம். சித்தர்களின் அரிய கண்டுபிடிப்பு தான் இந்த rasamani. சித்தர்களால் முறையாக செய்யப்பட்ட ரசமணியை மந்திர ஜபங்கள் உருவேற்றி வைத்திருப்பார்கள். மனித உடல் வாதம், பித்தம், கபம் என்னும் மூன்று நிலைகளால் ஆனது. இம்மூன்று நிலைகளும் சமமாக இருக்கும்போது உடல் ஆரோக்கியமாக இருக்கிறது. இந்த நிலைகளில் சமநிலை கெடும்போது ஆரோக்கியம் பாதிக்கப்படுகிறது. இந்த rasamani அணிந்து கொண்டால் நமது உடலில் இரத்த ஓட்டத்தை ஒரே சீராக இருக்க உதவுகிறது. இரத்தத்தை சுத்தி செய்து உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது. முக்கியமாக இரத்த அழுத்தம் சம்பந்தப்பட்ட நோய்களால் பாதிக்கப்பட்டவர்கள் இதை அணிவதால் அவர்கள் இயல்பான வாழ்க்கைக்கு திரும்பலாம். இதை அணியும் நமக்கு அஷ்டமா சித்திகள் கைகூடாவிட்டாலும் ஆரோக்கியம் கூடினாலே நோயற்ற வாழ்வு அமைந்து எதிர்மறை சக்திகளிலிருந்து பாதுகாப்பு கிடைத்துவிட்டால் போதும். அதற்கு இந்த ரசமணிகள் பெரிதும் உதவுகிறது. ரசமணிகள் கணவன் மனைவி இடையில் ஏற்படும் வீண் சண்டை, விவாதங்களை தவிர்த்து குடும்ப ஒற்றுமைக்கு வழிவகுக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் உயர்வு போன்றவற்றை சிறந்த முறையில் ஏற்படுத்தி தரும். எந்த ஒரு கெட்ட சக்தியும் பலிக்காது. ஏவியவரை உடனே தாக்கும். செய்வினை, ஏவல், பில்லி சூனியம் போன்ற கெட்ட சக்திகளில் இருந்து பாதுகாக்கவும் இவற்றின் பாதிப்புகளை அகற்றவும் rasamani பயன்படுகிறது. பலரும் எதிரிகளின் தொல்லை மற்றும் கடன் தொல்லைகளால் அவதிப்பட்டு வருவார்கள். அவர்களை கடன் தொல்லை மற்றும் எதிரிகளின் தொல்லைகளிலிருந்து rasamani விடுபட வைக்கும். நவகிரகங்களையும் கட்டுப்படுத்தும் பண்பு ரசமணிக்கு உண்டு. இதனால் எல்லா விதமான ஜாதக தடைகளையும் கலைந்து அதிரடியான மாற்றத்தை உணரலாம். ஜோதிடர்கள், எண்கணிதர், குறியாடி, பிரசன்னம் பார்ப்போர் இவர்களின் வாக்கு வன்மையை அதிகரிக்க செய்யும் தன்மை ரசமணிக்கு உண்டு. மேலும் காரிய சித்தி, வாக்கு பலித்தல் எளிதில் கிடைக்கும். இந்த rasamani அணிந்தவர்கள் நினைத்த சகல விதமான நல்ல காரியங்களும் நடக்கும். rasamani திருமண தடையை நீக்கும். வேலை வாய்ப்புக்கான தடையை நீக்கி நல்ல வாய்ப்பை உருவாக்கி தரும். குழந்தைகளுக்கு ஏற்படும் சகல விதமான பிரச்சனைகளையும் வரவிடாமல் பாதுகாப்பு அரண் போலிருந்து காக்கும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.